இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா?
ஆ தெரியுமே, இன்னைக்கு பனைமர வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயண் தாத்தாவோட பிறந்த நாள்.
பனைமர வாரிய தலைவரா இருந்து நம்ம தாத்தா என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா?
ஆஹா தெரியாது அக்கா, கொஞ்சம் சொல்றியா?
கலைஞர் நூறு திட்டத்தில் ஒரே நாளில் ஒரு கோடி பனை விதைகளை கடலோர மாவட்டங்களில் நட்டு தமிழக அரசுக்கு கின்னஸ் சாதனையை பெற்று தந்தார். பனைமர தொழிலாளர்களுக்கு நிதி உதவிகள், நலத்திட்ட வசதிகள் போன்ற அரசு தரும் உதவிகளை அவர்களுக்கு சேரும் வகையில் நம்ம தாத்தா வேலை செய்யறாங்க.
பத்து வருஷமா செயல்படாம இருந்த வாரியத்தை தமிழக முதல்வர் தாத்தாவுக்கு கொடுத்து சிறப்பித்துள்ளார். இன்னைக்கு ரத்த தான முகாம், கண் சிகிச்சை முகாம், அன்னதானம், தண்ணீர் பந்தல் மாவட்டம் தோறும் எல்லாம் செய்வாங்க.
இன்னைக்கு வேற என்ன விசேஷம் தெரியுமா?
ஆ தெரியுமே, இன்னைக்கு நாற்பத்தி ஒன்னாவது வணிகர் தினம்.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நுழைவு வரியை எதிர்த்து வணிகர்கள் போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றார்கள். அந்த தினமே ஒவ்வொரு வருஷமும் நம்ம வணிகர் தினமாக கொண்டாடுகிறோம். ஹாப்பி பர்த்டே தாத்தா!